மாநில லாரி உரிமையாளர் சம்மேளனம் தமிழ்நாடு இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாங்கள் தொண்ணூறு நாளாக எங்களுடைய வாகனத்துக்கு நிறுத்தி வச்சிருக்கிறோம். ஒரு லட்சம் வாகனங்கள் எஃப்சி, அதாவது தகுதி சான்றிதழ் பெற முடியாமல் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வண்டி நிறுத்தியிருக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா எட்நூற்றம்பது ரூபா இருந்துச்சுங்க ஃபீஸு. அதாவது ஒரு தகுதி சான்றிதழ் பெறதுக்கு எட்நூற்றம்பது ரூபா இருந்த ஃபீஸை மத்திய அரசு இருபது வருடங்களுக்கு மேலான வண்டிகளுக்கு இருபத்தி எட்டாயிரத்தி இரநூறுபா பண்ணியிருக்கு. பல மடங்கு உயர்த்தியிருக்காங்க. இது வந்து நாங்கள் பதினேழு நவம்பர்லேருந்து இது நடைமுறைக்கு வந்துச்சு. ஆனால் பதினேழு நடைமுறையிலிருந்து அன்னையிலிருந்தே பார்த்தோம்னா நாங்கள் நம்முடைய அமைச்சர்களும் சரி பாராளுமன்ற உறுப்பினர்களையும் எங்களுடைய மாநில சங்கத்தினுடைய பதவியேற்பு விழாவில் கேட்டுக்கிட்டோம். அப்போவே நாங்கள் ஒரு வேலை நிறுத்தத்தை சிம்டா மூலம் அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் மா நம்முடைய அமைச்சர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி நாங்கள் அதை தள்ளி வச்சோம். ஆனால் இப்போ தொண்ணூறு நாள் ஆயிருக்கு. இது வரைக்கும் எங்களுடைய எந்த விதமான பலனும் எங்களுக்கு கிடைக்கல. அமைச்சரை சந்திச்சிருக்கோம், அதே மாதிரி போக்குவரத்துறை அமைச்சரை சந்தித்தோம், பலமுறை சந்திச்சாச்சு அவரை. அதே அவர் போய்ட்டு போய் கேட்டோம்னா உள்துறை செயலாளர்கிட்ட சொல்லியிருக்கேன், முதன்மை செயலாளர் சொல்லியிருக்கேன், போய் பாருங்க, அல்லது டிரான்ஸ்போர்ட் கமிஷனர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், போய் பாருங்கிறார். அதையும் பார்த்தோம். ஆனால் போக்குவரத்து ஆணையாளர் பல முறை பார்த்துட்டோம். அவர் நான் உங்களுக்கு ஒரு ப்ரொபோசல் போட்டு அனுப்பிச்சிட்டேன், உள்துறை செயலாளர் தான் முடிவு எடுக்கணுங்கிறார். முதன்மை செயலாளர் போய் பார்த்தோம். அவர் வந்து கனிவோட கேட்டுக்கிட்டார். முதன்மை செயலாளர் திரு உமாநாத் சார் அவரை பொறுத்த வரைக்கும் வேண்டாம், நீங்கள் சீக்கிரம் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம், ஏன்னா நீங்கள் மத்திய அரசையே அணுக வேண்டியதானு கேட்டார். ஆனால் மத்திய அரசை நாங்கள் அணுக வேண்டாம், இப்போ அண்டை மாநிலமான கேரளாவில் ஃபீஸை குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி உத்தரகண்ட் மாநிலத்தில் ஒரு வருடத்துக்கு தள்ளி போட்டிருக்காங்க. அதனால் மாநில அரசே முடிவெடுக்கலாம், மத்திய அரசு அறிவித்திருந்தாலும் மாநில அரசே முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிறது தான் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நாங்கள் இதை நம்பி இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும்ட்டு எங்கள் லாரி உரிமையாளர்கிட்ட தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாகனங்கள் நிறுத்தியிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு லட்சம் வாகனங்கள் பார்த்தீங்கன்னா எஃப்சி இல்லாமல், அதுவும் ஓனர்களே இயக்கிட்டு டிரைவர் கம் ஓனர் தான் அந்த வண்டியை வச்சிருக்காங்க. இருபது வருடங்களுக்கு மேலே போன வண்டிகளாக இருக்கட்டும், அவங்க எப்படி இரு எட்நூற்றம்பது ரூபா ஃபீஸ் எங்க, இருபத்தெட்டாயிரத்தி இரநூறுவா எங்கள் ஃபீஸு. அதனால வண்டியை இயக்க முடியாம இவர்களுடைய பேச்சை நம்பி, நம்முடைய அமைச்சரை பேச்சை நம்பி, அடுத்தது உள்துறை செயலாளர் அவரும் சரி முதன்மை செயலாளர் எல்லாம் இவங்கெல்லாம் சொன்னதுனால எங்களுடைய உரிமையாளர்கள்ட்ட நாங்கள் தொண்ணூறு நாளாக தினமும் தினமும் எங்கள் ஆளுங்க பாவம் வண்டியை நிறுத்திக்கிட்டு பெயிண்ட் அடித்து நிறுத்தி வச்சுக்கிட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வச்சிருக்கிறவன் ரெண்டு வண்டி வச்சிருக்கிற உரிமையாளர்கள் தான் அத்தனை பேர் இருக்காங்க. இவங்க நாங்கள் அவங்க சொல்றத நாங்கள் எங்கள் உறுப்பினர்கள்ட்டையும் எங்கள் லாரி உரிமையாளர்கிட்ட சொன்னோம். இது வரைக்கும் நாங்கள் அதை ஏமாந்துட்டோம். நேற்று முந்த முதல் நாள் நேற்று முன்தினம் போக்குவரத்தினுடைய அமைச்சரையும் சந்தித்தோம். அமைச்சர் நான் உள்துறை செயலாளர் சொல்லிடுறேன், நீங்கள் போய் டிரான்ஸ்போர்ட் கமிஷனரை பார்த்தீங்களாங்கிறார். எல்லாருமே அந்த தேர்தல் வேலையில அவங்க மும்முரமாக இருக்காங்க. அமைச்சராகட்டும் மற்ற எல்லாருமே தேர்தல் வேலையில அவங்க நெருங்குறதுனால அவங்கவுங்க வேலையில போயிட்டு தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் விவசாயிக்கு அடுத்தது நாங்கள் லாரி தொழில் தான் அதிகமாக முதுகெலும்பா இருக்குன்னு சொல்றோம், பெருமையா இருக்குது. ஆனால் அமைச்சர் பார்த்தீங்கன்னா முதல் மாண்புமிகு முதல்வர்களுடைய கவனத்துக்கு இது போச்சா இல்லையானே எங்களுக்கு தெரியல.
ஏன்னா தொண்ணூறு நாட்கள் அந்த வண்டி நின்றுட்டு இருக்கு. எங்களுடைய வாழ்வாதாரம் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ரெண்டு வண்டி வச்சிருக்கிற டிரைவர் கம் ஓனர் தான் அந்த வண்டியே. இது இன்னும் சொல்ல போனா ஒரு லட்சம் லாரி நிற்கிது அப்படிங்கிறத விட தமிழகத்தில் கனரக வாகனங்கள் கனரக வாகனங்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆறரை லட்சம் லாரி இருக்காங்க. இதுல இலகுரக வாகனங்கள் இருபது லட்சம், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் வண்டிகள் இருக்கு. சின்ன வண்டி பெரிய வண்டி எல்லாமே. அதுல கனரக வாகனங்கள் குடும்பம் பார்த்தீங்கன்னா ஒரு லாரிக்கு பத்து பேர் இருக்காங்க. Painter, body builder, electrician, mechanical எல்லாமே. அப்படி கணக்கு போட்டு பாருங்க. ஏன் எங்களுதெல்லாம் ஒரு குடும்பமா நம்ம முதல்வர் நாலேஜுக்கு போகலையா? எங்ககிட்ட ஓட்டு வங்கி இல்லையா? என்னன்னு எங்களுக்கு புரியல. அதனால நாங்கள் ஒரு வண்டி இருந்தால் பத்து பேர் அதில் குடும்பம் அதில் இருக்கிறோம். அப்போ நீங்களே கணக்கு போட்டுக்குங்க. ஆறரை லட்சம் மொத்தம் இருபது லட்சம் வண்டிகள்லாம் இருக்காங்க இதில். பொதுமக்களுக்கு இதே விலை உயர்வு தான். அதனால் நாங்கள் பல முறை முயற்சி பண்ணியும் எங்களால் முடியல. எங்கள் ஒரு வண்டி ரெண்டு வண்டிக்கிற வாழ்வாதாரம் இன்னைக்கு ரொம்ப கேள்விக்குறியாகி போச்சு. அதனால் நீங்கள் போய் முதன்மை செயலர் சந்தித்தோம், அவர் சொன்னார். அடுத்தது உள்துறை செயலர் சொன்னால் நீங்கள் மத்திய அரசை போய் கேட்க வேண்டியதானேங்கிறார். நாங்கள் அவர்கிட்ட இருந்தால் உத்தரவு தான் அங்கே போயிடுச்சு, அவர் டேபிளில் தான் இருக்குது அப்படின்னு போக்குவரத்துறை ஆணையர் சொல்கிறாரு, அமைச்சர் சொல்கிறாரு. ஆனால் அவரை போய் நேற்று முந்தா நாள் பார்த்தோம்னா அவர் கூலாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? இல்லை நீங்கள் போய் மேலே போய் பார்க்க வேண்டியதானேங்கிறார். அதாவது லாரி உரிமையாளர்களோ லாரிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசுக்கு ஒரு பொருட்டை கருதலை. அதனால எங்ககிட்டையும் இத்தனை லட்சம் குடும்பம் இருக்கு, இத்தனை லட்சம் லாரி இருக்கு, எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் கடுமையாக பாய்ச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா வெடிஞ்சா என்ன நடக்குதுன்னே தெரியாம இருந்தவங்களுக்கு மாசம் ஐயாயிரங்கிறதெல்லாம் இல்லாம ஐயாயிரம் ரூபாய் திடீர்னு இன்ப அதிர்ச்சி கொடுக்குறார் அந்த மாண்புமிகு முதல்வர். ஆனா தொண்ணூறு நாளா நாங்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பேர் அதிர்ச்சி தான் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் நாலேஜுக்கு இது போச்சா போலியான்னு தெரியல. அதனால இப்ப எங்களால முடியாத கட்டத்துல ஒண்ணுமே எங்களால இயக்க முடியல. அந்த சூழ்நிலையில உருவானதுனால தான் ஃபர்ஸ்ட் இப்போ டெல்டா மாவட்டங்களான அதுல பாத்தீங்கன்னா தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருச்சி, திருவாரூர் மாவட்டங்கள்லாம் தமிழ்நாடுனுடைய நுகர்வோர் வாணிப கழகத்தினுடைய நெல்லை கூட் செட்டில் அங்கங்கே வயலில் இருக்கிற நெல்லெல்லாம் அல்லது குடோனில் இருக்கிற நெல்லெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து சேர்த்தணும். எங்கள் லாரிகள் தான் இயங்கணும். கிட்டத்தட்ட அந்த நான்கு மாவட்டங்களில் இந்த பணிகள் செய்யறது மட்டுமே சுமார் ஒரு பத்தாயிரம் லாரிகளுக்கு மேலே தான் இருந்து அதை கிளியர் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் திங்கள் வருகிற திங்கட்கிழமை காலையிலிருந்து, ஏன்னா அங்கங்கே மாவட்ட ஆட்சித் தலைவர்கள்ட்டையும் நுகர்வோர் வாணிப கழகத்தினுடைய அதிகாரிகள்ட்டையும் நாங்கள் மனு கொடுத்துட்டோம். திடீர்னு நாளைக்கே நிறுத்தலை, மூணு நாளைக்கு முன்னையே போய் அங்கே அந்தந்த மாவட்டம் நாலு மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் கொடுத்தாச்சு. திங்கட்கிழமை காலையிலிருந்து டெல்டாவில் இந்த நெல் எடுக்க நுகர்வோர் வாணிப கழகத்தில் இயக்கக்கூடிய நெல்களை இயக்க போறதில்லை நாங்கள் லாரிகள் ஃபர்ஸ்ட். அடுத்தது தமிழகம் முழுவதும் நாங்கள் என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணோம்னா, வருகிற செவ்வாய்க்கிழமை அவசர செயற்குழு கூட்டம் நம் நாமக்கல்ல மாநிலத்தில் லாரி உரிமையாளர் சம்மேளனத்தினுடைய அவசர செயற்குழு கூட்டத்தை கூட்டிருக்கிறோம். அதுல என்ன எண்ணெயிலிருந்து நாங்கள் எங்களுடைய தமிழகம் முழுவதும் வண்டிகளை, அதாவது தமிழகம் முழுவதும்னு எல்லா வண்டிகளையுமே, இன்னும் குறிப்பாக அதில் வந்து கூட்ஸ் செட்லேருந்து ரேஷன் அரிசியோ எந்த இதுவுமே போகாது அந்த அளவுக்கு. ஏன்னா போகாதுன்னா அந்த வண்டிகள் தான் இதில் பாதிச்சிருக்கிறதே. போ லோ மாடல் வண்டிகள் தான் அதில் அதிகமாக பாதிச்சிருக்கு. அந்த பழைய வண்டிகள் எல்லாமே அவங்க தான் ஃபீஸ் கட்ட முடியாமல் தமிழகத்தில் இருந்த அந்த ஒரு லட்சம் வண்டிகள் அவங்களும் தான். அதனால திங்கட்கிழமையிலிருந்து கண்டிப்பாக அது இயங்காத அஞ்சு மாவட்டத்தில் இந்த நுகர்வோர் வாணிப கழகத்துக்கு நெல் என்ன ஆனாலும் சரி நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா அந்த வண்டிகளில் எஃப்சி கிடையாது, எப்படி ஓட்டுவோம்? அதனால அங்கே கண்டிப்பாக திங்கட்கிழமையிலிருந்து நடக்குது. மா செவ்வாய்க்கிழமையிலிருந்து மாநில லாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய செயற்குழு கூட்டத்தில் அதில் முடிவெடுத்து முடிவெடுக்கிறதுல என்னைக்கு கால தேதிகள் நிர்ணயிக்கப்பட்டு காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடருங்கிறது தான் கேட்டுக்கிறோம். அதனால மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு சின்ன வேண்டுகோள், எங்களுடைய யாராருக்கோ இன்ப அதிர்ச்சி கொடுத்துட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு பேரதிர்ச்சியாக இருக்கிற இந்த ஒரு நிகழ்வை தயவு செய்து கருணையோட செய்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்கும் இந்த ஒரு லட்சம் நிற்கிற லாரிகளுடைய பொழப்பை நீங்க தான் காப்பாற்றி கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.